அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற கோவில் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் பரமக்குடியிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துலையும், அதே நேரத்தில் மானாமதுரையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துலையும் இந்த ஆலயமானது அமைந்திருக்கு. இது வந்து ராமரும் சீதையும் வந்து வழிபட்ட ஸ்தலம். கிட்டத்தட்ட வைகை ஆற்றுக்கு வடகரையில் அயன்குறிச்சி என்ற ஊரில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கு. அதாவது ராமாயண போரில் சீதை மீட்டுட்டு ராமன் வந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த வடகரை, அதாவது வைகை ஆற்றுக்கு வடகரையில் வந்து இங்கே சிவ பூஜை பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே, அதாவது ராமனும் சீதையும். அப்போ சிவ பூஜை பண்ணி முடித்த உடனே 21 பந்தி 63 சேனைகள் நிறைந்த அந்த பரிவார தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு காவந்து பண்ணியிருக்காங்க இந்த ஸ்தலத்தில். அதாவது வந்து நான் சப்த கன்னிமார்கள், லாட சன்னியாசி, வீரமாகாளி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பன், சோனையா, பைரவர், ஆஞ்சநேயர், இவங்க எல்லாமே இந்த ஸ்தலத்தில் இருந்து, காத்தவராயன், மரத்தியம்மன், இவங்க எல்லாமே ஒரே இடத்துல இருந்து ராமனையும் சீதையும் காவந்து பண்ணியிருக்காங்க.
அதே போர் முடிஞ்சிட்டு திரும்பி போகக்கூடிய இதே வழித்தடத்தில் தான் இவங்க பயணித்து போயிருக்காங்க. அப்படி போகக்கூடிய இந்த சுவடானது இந்த வைகையோடைய வடகரையில் இங்கே வந்து சிவாலயமாக அமைந்திருக்கு. இங்கே ராமர் வந்து வழிபட்ட இடமாக இருக்கிறதுனாலையும், ராமர் வந்து பிரதிஷ்டை செய்து இங்கே சிவ பூஜை செய்ததுனாலையும் இங்கே சனிக்கிழமை வந்து விசேஷமாக இங்கே வந்து பூஜையானது செய்யப்படுது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குலதெய்வ கோவிலாகவும் இருக்குது. அதே நேரத்தில் இங்கே வந்து ராமர் வழிபட்ட ஒரு ராமர் சன்னதியாக சிவன் சன்னதியாகவும் இங்கே அமையப்பட்டிருக்கு. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா வைகை ஆற்றுக்கு வடகரையில் பரமக்குடியிலேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்துலையும், அதே நேரத்தில் மானாமதுரைக்கு அருகே 15 கிலோமீட்டர் தூரத்துலையும் அயன்குறிச்சி என்ற ஊரில் இந்த ஆலயமானது அமைந்திருக்கு. ராமரும் சீதையும் வந்து பூஜித்து வணங்கிய சிவலிங்கங்கள் 2 சிவலிங்கங்கள் அருகருகே இங்கே அமைப்பெற்றிருக்கு. ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பர்வதவர்த்தினி தாயாரின் அம்சமாக இந்த ஆலயத்தின் சன்னதிகளுக்கு நேராக பர்வதவர்த்தினி பீடமானது அமைந்திருக்கு. இங்கு சன்னதிக்கு நேராக மற்ற பரிவார தெய்வங்களின் கட்டளைக்கு இணங்க செயல்படக்கூடிய சோனையா கருப்பண்ண சுவாமி இந்த ஆலயத்துக்கு முன்பாக காவந்து பண்றாரு. ஸ்ரீராமரும் சீதையும் இந்த இடத்துக்கு வந்து சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து ஸ்ரீராமர் சிவபூஜை செய்து இந்த இடத்துல வழிபட்டதுனால ராமநாத சுவாமி என்ற திருப்பேரானது இந்த ஆலயத்துக்கு அமையப்பெற்றது. சீதை வழிபட்ட சிவலிங்கமானது ராமநாத சுவாமி சிவலிங்கத்துக்கு அருகே அமையப்பெற்றிருக்கு. சீதை பூஜித்து வழிபட்ட இந்த சிவலிங்கத்திற்கு சீதாலட்சுமி என்ற பெயரிலே அழைத்து இங்கே வழிபடுறாங்க. இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு சிவாலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.